எங்கடா எங்கடா பயமாக இருக்குங்க, உள்ள ஏதாவது பாம்புக்கு இருக்க போதானே. சசி விட்றாத, இருக்கா ஏதாச்சே?
இருக்கு இருக்கு இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போறோம்னா, இன்றைக்கி வந்து muyal வேட்டை வந்துருங்க. இந்த எங்கள் ஊர் ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய muyal இருக்குங்க. அந்த muyal வேட்டையாட வந்துருங்க. இப்போ இந்த வேட்டையாட அந்த நாய் வந்துருக்குங்க எங்களை கூட. இந்த நாய் எல்லாம் நாங்கள் போய் இப்போ வேட்டையாட போகிறோங்க. வாங்க, எப்படி வேட்டையாட உங்களுக்கு காமிக்க போகிறோம், வாங்க போகலாம். அப்படியே வரத்துனா
பாபு புள்ளாங்க நல்லா பாருங்க.
போ போ போ, எதுக்கு கட்டாது.
எப்படி
வீடுக்கே இருக்கும். அப்படியே அப்படியே போ, அப்படியே போய் தேய்ச்சி போவாங்க.
ஓடு.
டிவி திரும்ப தர டிவியா?
ஏய் வீடியோ போய் இங்கே தாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே போயிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, அந்த வயல் இது ஃபுல்லாகவே muyal தாங்க ஃபுல்லாகவே. அதனால் வந்து அந்த muyal எடுக்க போகிறோங்க. muyal எடுக்கிறதுக்கான மெட்டீரியல் வச்சிருக்கோம், வலைலாம் வச்சுருக்கோம்.
நான் தண்ணி குடிக்க போறேன்.
வாங்க போகலாம். கட் பண்ணிக்கோ.
கட்ட கட்ட கட்டிச்சுப்பா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம் நாங்கள் ஆற்றுக்குள்ளே. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து muyal வந்து நிறைய இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
லைட்டாக பேக் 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 தண்ணி கட்டோ.
பாருங்க, வயல் நிறைய இருக்குது. இப்போ அங்கே தான் போகிறோம். நிறைய வலை இருக்குது, muyal வலை. அங்கே தான் போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம்.
இதை அப்படியே தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. இது பாருங்கள் எவ்வளோ புதாரம் இருக்குங்க. இந்த இடத்துல தாங்க இந்த மாதிரி ஒரு பஞ்சுனா இந்த தூய்மை வச்சு வலையில் இந்த muyal நல்லா கூண்டு கட்டுங்க. இந்த இடம் தாங்க, இங்கே தான் போய் பார்க்க போகிறோங்க. பசங்கெல்லாம் போயிட்டு இருக்கானுங்க தேடுறதுக்கு. எந்த இடம் muyal இருக்குன்னு எங்களுக்கு தெரியலங்க. ஆனால் அந்த முயலுங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலை மாதிரி தோண்டி வச்சிருக்குமாங்க பசங்க சொல்கிறானுங்க. இந்த பஞ்சு இருக்கு இல்லையா, அந்த வெள்ளை கலரில் பஞ்சு இருக்கு பாருங்க இல்லையா, அந்த பஞ்சு தான் முதல்ல வைக்குவாங்க. அந்த முயலுங்க கடிச்சு கடிச்சு அது குட்டி போட்டு பாருங்கள். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். உள்ளே போயிட்டுருக்கானுங்க பசங்க. உள்ளே போயிட்டு இங்கே தாங்க எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சு தான் வந்து இந்த முயல்கள் வந்து எடுத்து போயிட்டு கீழே வச்சு வச்சு கூடுல வச்சு அதை குட்டி போடுவாங்க. பாருங்கள், அந்த பசங்க தேடுறானுங்க உள்ளே போயிட்டு.
ஏ நல்லா போய் தேடுறா அவ்வளோ. பாருங்க உள்ளே போகிறானுங்க பசங்க. இங்கே பாருங்க சதீஷ். சதீஷ் என்ன சதீஷ் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
அப்படியே போய் பார்க்கணும். டைம் ஆகுங்கன்னா நிறைய இருக்கு. ஆனால் இங்கே
ஆமாம். என்ன ஹரி இருக்கா? ஹரி ரங்கான் இருக்கா? ரங்கான் இங்கே பிரதாப்பு ரங்கானை தேடிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பெரிய பெரிய வயலுங்க இதுங்க. இதில் நிறைய முயல் இருக்குங்க. எங்கடா இருக்கீங்க? இங்கே பாருங்க பசங்க தேடுறானுங்க, ஆனால் காணோம். இருக்கா? ரங்கம் தேடிட்டு இருக்கா. அங்கே இதுவே வா.
அப்படி சொல்லு.
என்னடா
குழி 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 இருக்கிறோம்.
எங்கேயோ முயல் குழி இருக்கான்னு சொல்கிறான். எங்கடா எங்கடா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூண்டை கண்டுபிடிச்சிட்டானுங்க. அந்த கூண்டை பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து முயல் ஓடி இருக்குங்க. பசங்க பார்த்துருக்காங்க. அது வந்து ரெண்டு சைடு வந்து வலை வச்சிருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு கூண்டு இருக்குது. வாங்க வேற லெவலில் ஒரு கூண்டு இருக்குங்க.
இது ஒரு மூளையோட காலடி இல்லடா. காலடியால மூளையோட காலடி
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காலை இப்போ எந்த முயலை ஓடி இருக்கு. இதான் வந்து முயலை இருக்கிற இடம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்குங்க. இப்போ உள்ளே வந்து முயலை குட்டி கூட இருக்கிற வாய்ப்பு இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி இருக்க வாய்ப்பு இருக்குது, பெருசாக இருக்குது. ஒரு ஆளை உள்ள நோயெல்லாம் போலாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ள தான் முயல் இருக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் உள்ளே இது பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வந்து உள்ளே ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது படி படி படி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லை நான் உள்ளே ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உள்ளே கை வச்சு பார்க்குறேன் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என் கை போடலாம், அப்புறம் சின்ன பசங்க வச்சு ரெடி பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பயமாக இருக்குங்க, உள்ளே ஏதாவது பாம்புக்கு இருக்க போதானே. உள்ளே போயிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பெரிய வலை. ஐயோ இப்போ வந்து என் கை உள்ளே போலங்க. ஹரி நீ ட்ரை பண்ண, உள்ளே எதாவது இருக்கப்ப.
கை உள்ள போலையா?
போயினா இருக்குதுயா, உள்ள பையனா இருக்குது.
தலை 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 விடு.
ஏய் அதெல்லாம் சொல்லாதாங்க.
சரி சரி.
உள்ள பையனா இருக்குது.
ஒன்றும் போகுது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அது ரொம்ப உள்ளே போயிட்டே இருக்குங்க.
அதுதான் தல ஃபுல்லாக ரெண்டு எதுவுமே இல்லைங்க.
உள்ள அந்த ஏதாவது குட்டி குட்டி பஞ்சு நீடு என்ன இருக்கு பாரு, அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி அந்த பஞ்சுகளை வச்சு அது வந்து உள்ளே வச்சுருக்குங்க. கூண்டுக்கு இப்போ தான் கட்டியிருக்கு போல். ஆனால் அந்த குட்டி போடுறதுக்காக வச்சுருக்குங்க.
குட்டி போதுங்க.
ஆனால் நாங்கள் வரவே அது ஓடிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வச்சுருந்தா
பாருங்க, உள்ளே நிறைய பஞ்சு இருக்குது. அதனால தான் இந்த வயலை வந்து இதுங்க வந்து தேர்ந்தெடுக்குதுங்க. இது மாதிரி வயலை பிடிச்சி உள்ளே வைக்கிறதுனால எங்கள் ஈஸியாக அதுங்களுக்கு வந்து இந்த பஞ்சு மாதிரி கிடைக்கிறதுனால இது மாதிரி வயலை அதுங்க வந்து சூஸ் பண்ணுதுங்க. இப்போ ஒரு குழி பார்த்துட்டோம், இன்னொரு ஏதாச்சும் நிறைய இருக்க வாய்ப்பு இருக்குது இந்த சுற்றி. வாங்க பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஒரு பெரிய கூண்டுங்க, பெரிய முயல் கூண்டுங்க. அங்கே பார்த்தோம் இல்லையா, அதை விட இது ரொம்ப பெருசுங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசு கட்டிருக்கு பாருங்க. வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய கூண்டு பார்த்துருங்க.
பாருங்க.
வாங்க பாருங்க, பார்த்தீங்கன்னா பெரிய கூண்டுங்க. இப்போ இது வந்து பெரிய கூண்டு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் வந்து இந்த முயல் இருக்கா இல்லையான்னு தெரியல.
இப்போ வந்து
ஏன்னா நம்ம அப்படியே கையை விட்டா வந்து இப்போ பாம்புக்கும் ஏதாவது கடிக்கிறது வாய்ப்பு இருக்குது, என்ன இருக்குன்னே தெரியல. அதனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா செட் பண்ணிட்டு போக போகிறோம். அது வந்து முயல் இருந்தால் வெளியே வந்து பார்க்கும். அதுக்கப்புறம் நாங்கள் முயல் ட்ரை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாருங்கள், அதுக்காக இது பண்ண போகிறோம். வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு முன்னாடியே செட் பண்ணிட்டு போயிடுறோம். இந்த முயல் இருந்தால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
நம்மளுக்கு அப்படியே தெரியும்.
நாங்கள் செட் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண போகிறோம் வெளியில் போயிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேமரா வச்சுட்டு போனோம். அந்த கூண்டு முன்னாடி முயல் இருக்கா இல்லையான்னு ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணோம். பார்த்தா ஒரு முயல் இருக்குது. அந்த முயல் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி வந்து பார்த்துருக்கு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே பிடிக்க போகிறோம். அதை பிடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் நம்ம சருக்கு இருக்கான், அதான் பிடிக்க போகிறோம். அதெல்லாம் வந்து அரிபாலாஜி ட்ரை பண்ணுவோம், இல்லை நான் மூணாவது நான் ட்ரை பண்ணுவேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கூண்டு இருக்குது. இப்போ கண்டிப்பாக உள்ள முயல் இருக்குங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து 6 மணிக்கு வந்திருக்கோம் பொது பண்ண டைமில். இப்போ கண்டிப்பாக உள்ள ட்ரை பண்ண போகிறோம். கன்ஃபார்ம் முயல் தான் இருக்குது. ஏன்னா உள்ள பாம்பு ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் கேமரா வச்சுட்டு போனோம். இப்போ பார்த்தா முயல் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முயல் உள்ள வந்து பிடிக்க போகிறோங்க. இப்போ வந்து நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன் உள்ளே இறங்கி. என்னால் முடியலன்னா அப்புறம் சின்ன பசங்க ட்ரை பண்ணுவாங்க. அது இல்லைன்னா சருக்கு ட்ரை பண்ணுவோம். வாங்க ட்ரை பண்ணலாம். ரொம்ப உள்ளே போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை, உள்ளே போயிட்டே இருக்கு வலை. 2 சைடு 3 சைடு 4 சைடு பிரியுதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. வெறும் இந்த பஞ்சு அது மாதிரி தான் இருக்குங்க. இது மாதிரி பஞ்சு தாங்க வருது உள்ளார. போக போக உள்ள ரொம்ப ஆழமாக இருக்குது. சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ண சொல்ல போகிறேன். அவனும் ட்ரை பண்ண கிடைக்குதா பார்க்கலாம். பிற அப்படின்னு ட்ரை பண்ண. உள்ள போட.
கை கட்டின தூரம் எதுவும் இல்லைங்க.
இருக்காடா? எதுவுமே இல்லைன்றாங்க.
கை கட்டின தூரம் போந்தா போதுங்க.
இப்போ வந்து பார்த்தா டார்ச்சோட போக போகிறான் இவன் பாபு. உள்ளே போய் போய் பாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள தலையை உள்ளே விட்டான். உள்ள தலையை உள்ளே விட்டாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருக்காடா?
இல்லை,
உள்ளே போயிட்டே இருக்கு. ஆனால் இல்லைன்னு சொல்கிறாங்க. உள்ளே போயிட்டே இருக்காங்க, ஆனால் இல்லை. சரி வா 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 வா.
ஆஹா, எதுவுமே இல்லைங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் ட்ரை பண்ண போகிறாங்க. பாபு ட்ரை பண்ண வேலைக்கு அவ்வளோ. இப்போ சதீஷ் ட்ரை பண்ணுவான். சதீஷ் ட்ரை பண்ணி பேட்டரிடா. இப்போ வந்து ஏ நல்லா உள்ளே போடா. ஏ நல்லா உள்ளே போ. இருக்காடா? நல்லா கை விட்றா, உள்ளே போ.
என்ன இருக்குன்னு
சதீஷ் விட்றாத. இருக்கா ஏதாச்சே?
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கா? ஒன்று தானே பிடிச்சி.
ஏ பாம்பு என்ன இருக்க போறா?
ஏ பாம்பு தான் இருக்க போறா, உஷாரா. முள்ள மண்டை கூட இருக்க வாய்ப்பு இருக்குடா உள்ளார. ஏ பார்த்து சதீஷே.
ஏ பேட்டரி ஒழுங்காடுறா.
ஏ பேட்டரி இங்கே பாரு, உயிரை பணைய வச்சு பிடிக்கிறாங்க சதீஷ். இது வந்து நாங்கள் எல்லாமே இந்த முயலை போச்சு ஆக்கினா சாப்பிட மாட்டாங்க. இது ஃபுல்லாக வளர்க்குறதுக்காக தான் பிடிக்கிறோம் அந்த முயலை. சீக்கிரம் சதீஷ், மூச்சு கூட வர அடைச்சி அவனுக்கு ஏதாச்சும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருக்கா? ஏ super Satish,
Super super.
super.
super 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 Satish. ஓ பாருங்க, உள்ள நிறைய இருக்கா இன்னும்?
இல்லை இல்லை, இதுதான் நினைக்கிறேன்.
அவன் ஃபுல்லாக மண் ஆயிடுச்சுங்க. ஏ பாபு எல்லாமே ட்ரை பண்ணி பிடிச்சிட்டாருங்க. காமிடா முயல் காமிடா. பாருங்க, இந்த முயல் தாங்க நம்ம கேமராவில் வந்தது பாருங்க.
இது பாருங்க,
இது வந்து ஒரே ஒரு பெண் முயலுங்க இது. பாருங்க, காட்டு முயல் செம்மையாக இருக்குங்க. பாருங்க, ஃபுல்லாகவே மண், அது ஃபுல்லாக வலை உள்ள வந்து தூக்கிருக்காங்க. மண்ணு கம்மிடா.
இது பாருங்க.
வா, வேறு எவ்வளோ இருக்குங்க.
Wow super.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த muyal தாங்க. இன்றைக்கி muyal வேட்டைக்கு வந்தோம். வெற்றிகரமாக ஒரு muyal vettai முடிஞ்சுதுங்க. செம முயலுங்க. ஆனால் ரொம்ப குட்டியான இருக்குது. பெரிய இதோடைய தாய் ஆத்தா muyal அப்பா muyal வந்து எஸ்கேப் ஆகிட்டுதுங்க. குட்டி muyal மட்டும் வெளியே எங்கேயோ இறை தேட போயிருக்குங்க.
சாப்பிட போயிருக்காங்க.
இது குட்டி muyal மட்டும் மாட்டிருக்கு. ஆனால் இந்த muyal நாங்கள் கொல்ல போகிறதில்ல, வீட்டுக்கு போய் வளர்க்க போகிறோம். பாபு வீட்டு வந்து ஆமாங்க, இது வளர்த்து அதுக்கப்புறம் இது வந்து நிறைய நாங்கள் உற்பத்தி பண்ணி நிறைய முயலை உருவாக்குங்க.
சொல்லுங்க.
நாங்கள் யாருமே எதுவுமே கொல்ல மாட்டோங்க. பாருங்கள், செமையாக பிடிச்சிங்க. எல்லாமே உயிரி பண்ணி வச்சு பிடிக்கும். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய வீடியோ வந்துட்டே இருங்க. இது மாதிரி வேட்டையாடுற வீடியோ நல்லா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அதுக்கப்புறம் நிறைய வேட்டையாடுற வீடியோ வந்துட்டே இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் புறா வேட்டை 4 இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புறா வேட்டை 5 வருது. நிறைய வேட்டை வந்துட்டே இருக்குங்க. நம்ம மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.